திருவாரூரில் நேரு யுவகேந்திரா சார்பில் எனது பாரதம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இளையோர் திருவிழாவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியை அடுத்த அம்மையப்பனில் நடைபெற்ற இளையோர் திருவிழாவை தொடங்கி வைத்து பேசிய மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாட்டின் மிகப்பெரிய சொத்தான இளைய சமுதாயம் தனது முன்னேற்றத்திற்கான பாதையினை தெளிவாக வகுத்துக் கொண்டு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு உயர்ந்த இடத்தை அடைவதை இலக்காக கொள்ள வேண்டும் என்றார். இலக்கை அடைய மத்திய மாநில அரசுகள் அளித்து வரும் பல்வேறு தொழில்திறன் பயிற்சிகளை மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் அடையாளமாக உள்ள ஸ்மார்ட் போன்களையும் சமூக வலைதளங்களையும் நன்மைக்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாணவ மாணவிகளை அவர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மாணவ மாணவிகளின் அறிவியல் படைப்புகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு பாராட்டினார். மேலும் இளைஞர்களின் தனித்திறனை மேம்படுத்தும் வகையில் நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவற்றில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.